நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் பெங்களூரைச் சேர்ந்த we Parthasarathy. எனது மகன் நாகசுதா மங்கேஷ்கர் BE முடித்த பிறகு எங்கள் முழு குடும்பமும் ஸ்ரீ பகவானை தனிப்பட்ட முறையில் தரிசனம் செய்தோம். என் மகன் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் எம்எஸ் படிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். ஸ்ரீ பகவான் அவரை ஆசிர்வதித்து ஆறு மாதங்களுக்குள் அவருக்கு அனுமதி கிடைக்கும் என்றார். தரிசனம் முடிந்து திரும்பியதும் என் மகன் எம்எஸ் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஆரம்பித்தார். அடுத்த நாள் அவருக்கு ஸ்வீடனில் உள்ள கேடிஎச் ராயல் இன்ஸ்டிடியூட்டில் இருந்து நேர்காணல் அழைப்பு வந்தது. அவர் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நேர்காணல் செய்யப்பட்டார். மேலும் அவரது சேர்க்கை மூன்று நாட்களுக்குள் உறுதி செய்யப்பட்டது. அவருடைய படிப்புக்கு உதவித்தொகை கொடுத்தார்கள். அவர் இரண்டு ஆண்டுகள் தங்குவதற்கும் நாங்கள் பதினைந்து லட்சம் மட்டுமே செலவிட வேண்டியிருந்தது. பணம் ஏற்பாடு செய்ய ஸ்ரீ பரஞ்சோதியிடம் பிரார்த்தனை செய்தோம். வங்கியில் கடன் வழங்கப்பட்டது. தனிப்பட்ட தரிசனத்திற்கு பிறகு நான்கு வாரங்களுக்குள் எம்எஸ் படிப்பதற்காக என் மகன் இந்தியாவிலிருந்து ஸ்வீடனுக்கு சென்றார். பின்னர் அவர் ஐரோப்பிய தூதரகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் மற்றும் ஸ்வீடனில் உள்ள பெஸ்ட் அகாடமியின் தலைவரானார். மேலும் அவருக்கு மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் ஆதரவு தொகையாக வழங்கப்பட்டது. இப்போது உலக புகழ்பெற்ற நிறுவனத்தில் வேலையும் கிடைத்துள்ளது. ஸ்ரீ பரஞ்சோதி எங்களுடனே இருந்து பேரருளை பொழிந்தமைக்கு எல்லையற்ற நன்றிகள்.